Welcome to Sindhu Samayal.
நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மொறு மொறுன்னு கோதுமை தோசை. தேவையான பொருட்கள்: ஒரு கப் கோதுமை மாவு, கால் கப் சம்பா ரவை கோதுமை, பொடியாக நறுக்கிய மல்லிச்செடி, கடுகு, கருவேப்பிலை, மிளகாய் வத்தல், உளுந்தம்பருப்பு. ஃபஸ்ட்டு ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் கடுகு சேர்த்துக்கலாம், உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, கிள்ளி வச்சிருக்க மிளகாய் வத்தல். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு மிக்சிங் பவுலில் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சம்பா ரவை கோதுமை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, தண்ணி நல்லா விட்டு கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா இந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சிக்கணும். நான் ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துருப்பேன். இதில் பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி செடி போட்டுக்கலாம். நம்ம தாளித்து வச்சுருக்கதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து தோசையாக ஊற்றி காமிக்கிறேன். நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சு. ஒரு தோசைக்கல் சூடானோடனே வெளியே இருந்து இப்படி ஊற்றிட்டே வரணும். எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த தோசை வேகிறதுக்கு நம்ம அடுப்பை எப்படி வச்சுருக்கோங்கிறது தான் முக்கியம். மொதல் ஹை ஃப்ளேமில் வைக்கணும் ஒரு நிமிஷம். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சிடணும். இப்போ அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டேன். ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்படி சுற்றி எடுத்து விட்டுட்டு திருப்பி விடணும். திருப்பி விட்டாச்சு. இப்போ சிம்லையே இருக்கட்டும், ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். மொறு மொறுன்னு கோதுமை தோசையும் தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.